Astro Bakthi Talk channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நாம் புது வருடத்திற்கு பலன் பார்க்கிறோம், தமிழ் வருடத்திற்கு பலன் பார்க்கிறோம், ஆங்கில வருடத்துக்கு பலன் பார்க்கிறோம். வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது இவை அனைத்திற்குமே பலன்களை பற்றி நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். ஆனால் பொதுவான ஒரு வழக்காடல் ஒன்று, தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆனால் அந்த தை பிறந்தால் யார் யாருக்கு வழி பிறக்கும், இதை பற்றி நம்ம இது வரைக்கும் அதிகமாக பேசினதே இல்லை. அதனால் இந்த தடவை அதை பற்றி உத்தராயண புண்ணிய காலத்தினால் கிரக நிலையின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் இங்கு பேசலாம் என்று தான் இருக்கிறோம். இந்த தை மாதம் விருச்சிக ராசியிலும் கடக லக்னத்திலும் பிறக்கிறது. லக்ன ஏரி நட்சத்திரம், சந்திரன் ஏரி நட்சத்திரம் இரண்டுமே சனியின் நட்சத்திரமாக இருப்பதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். காரணம் என்னன்னு சொன்னால், சனி பகவான் இந்த வருஷம் பெர்த் யோகியாக இருக்கார். இந்த தை மாதம் பிறக்கு நேரத்தில் கண்டம் நாம யோகம், அதில் சனி பகவான் பெர்த் யோகியாக இருக்கிறார். சந்திரன் அவயோகியாக இருக்கிறார். அந்த சந்திரன் அவயோகியாகி நீசமடைந்திருப்பது பொதுவாக ஒரு நல்ல விஷயம் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வருடம் தை மாத பிறப்பு என்பது பொதுவாகவே உத்தராயண புண்ணிய காலம் என்பது மிகவும் மகத்துவமிக்க காலம். ஏன்னு கேட்டால், தட்சிணாயன புண்ணிய காலத்தில் முடியக்கூடிய நேரத்தில் இறைவன் மக்கள் தொகை பூமியின் பாரத்தை குறைப்பான். பல உயிர் சேதங்கள் நடக்கும். உலகம் பூரா எங்கெல்லாம் என்னெல்லாமோ நடக்குது. நம்ம இந்தியாவில் நடந்தது தான் நமக்கு தெரியுது. அப்போது அந்த உத்தராயண புண்ணிய காலம் என்பது அப்போ சூரியன் துலா மாதம் சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்தில் நீசமாகி அதிலிருந்து சிறிது சிறிதாக பலம் பெற்று அவர் மகர ராசியில் சந்திக்கக்கூடிய மகர சங்கராந்தி என்று நாம் எல்லாம் சொல்கிறோம். அந்த மகர சங்கராந்தி என்பது உத்தராயண புண்ணிய காலத்தின் ஆரம்பம். உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் பல மேன்மையான தன்மைகள் எல்லாம் நடக்கின்றன. அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் பீஷ்மர் கூட தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக காத்து கொண்டிருந்தார். உத்தராயண புண்ணிய காலத்தில் யார் ஒருவருக்கு மரணம் நிகழ்கிறதோ அவர் உண்மையிலே சற்று புண்ணியவான்கள் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அயன தர்ப்பணம் பண்ணும்போதும் அப்படி தான் தட்சிணாயன உத்தராயணம் பிறந்த பிறகு தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்போது 15ஆம் தேதி 15/1/2026 அன்றைக்கி காலையில் தர்ப்பணங்கள்லாம் பண்ணணும் எல்லாருமே. இப்படி இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் புதன் செவ்வாய் மாந்தி, மகரத்தில் சூரியன் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தை சனி, மிதுனத்தில் குரு. இந்த தன்மையில் இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இந்த நிலையில் 12 ராசிகளுக்கும் என்ன என்ன நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன என்பதை நாம் வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுகஸ்தானாதிபதி சந்திரன் அமர்ந்திருக்கிறார். இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய அந்த நேரம். ஏன்னா 14ஆம் தேதி நைட்டே வந்து உத்தராயண புண்ணிய காலம் பிறந்துருது. கிட்ட 14/1/2026 இன்னைக்கு சாயந்தரம் 6:45 மணிக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறந்துருது. அப்போ அங்கே வந்து சூரியன் வந்து மகரத்தில் வந்து பிரவேசம் பண்ணுறான். உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் பிரவேசம் செய்வது அற்புதமான ஒரு விஷயம். ஆனால் சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்தில் போய் நீச்சமடைகிறார். அவர் அவயோகியாகி நீச்சமடைவது என்பது அவ்வளவு நல்லது அல்ல என்றுதான் நாம் இங்கு கூற வேண்டும். ஆனால் லக்னமோ கடக லக்னம், மன்னிக்கணும், கடக லக்னம் விடுகிறது. கடக லக்னாதிபதி சந்திரன் 5ஆம் இடத்தில் போய் நீச்சம் அடைகிறார். அங்கு அந்த லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை என்று ஏற்படுகிறது. இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை என்று ஏற்படும் போது இந்த மேசராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கும்போது பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சூரியன் 5ஆம் அதிபதி 10இல் இருப்பது, ஒரு திரிகோணாதிபதி கேந்திரம் ஏறுவது என்பது ஒரு கீர்த்தி, புகழ், வெற்றி இவை அனைகளுக்குமே மகத்துவம் தரக்கூடிய ஒரு விஷயம். மேசராசி அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு விஷயம் என்று நாம் சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சொல்லப்போனால் அவர் 10ஆம் இடத்தில் வந்து மகர ராசியில் தனது சொந்த நட்சத்திரத்தை தான் சஞ்சரிப்பார். எப்பவுமே மகர ராசிகள் அவர் பிரவேசம் உத்திராடம் அவரோட சொந்த நட்சத்திரம் தான், அதை எப்பவுமே சஞ்சரிப்பார். அப்போ அந்த குழந்தைகள் வந்து பெற்றோர்களின் சொல் பேச்சை கேட்டு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். துடிப்புத்தனம் இருக்கத்தான் செய்யும் குழந்தைகளுக்கு. இருந்தாலும் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை என்பது சற்று காதல் வயப்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கிவிடும் மேசராசிக்காரர்களுக்கு. ஆனால் அதில் முழுமை அடைவீர்களா என்று சொல்லப்போனால் அது சற்று வந்து அது ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். காரணம் என்று சொன்னால் இந்த மேசராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே ராகு 11இல் இருக்கிறது ரொம்ப நல்லது, நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த 10ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12இல் இருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் உழைப்பு அதிகமாக இருக்கும், வருமானம் குறைவாக இருக்கும்.
அதே சமயத்தில் ராசிக்கு 8ல் வந்து சந்திரன் சஞ்சரிப்பதால் மனத்தடுமாற்றங்களும் செயல் தடுமாற்றங்களும் கண்டிப்பாக ஏற்படும். நாம் செய்வது சரிதானா, நாம் என்ன செய்ய நினைத்தோம், என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஏன் இதை செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு தன்மைகள்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் மேசராசிக்காரர்களுக்கு இந்த உத்தராயண புண்ணிய காலத்திற்கு பிறகு திருமண வாய்ப்புகள் அதிகமாகும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். 7ஆம் இடம் வந்து பொதுவாக களத்திர ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை உங்கள் ராசியின் பாக்கியாதிபதியாகிய குரு பார்ப்பது என்பது அதீத நற்பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நிச்சயமாக திருமணம் நடக்கும். நீண்ட காலமாக திருமணத்திற்காக நேரம் பார்த்து கொண்டிருந்த இந்த மேசராசிக்காரர்கள் எல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த உத்தராயண புண்ணிய காலம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற தன்மையை போல் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு திருமணம் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் நீங்கள் செய்வது சால சிறந்தது. அது மட்டுமல்லாமல் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேது இருந்தால் குழந்தைகளிடம் பிடிவாடத்தன்மை அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அப்பாவின் அப்பா இருந்தார் என்றால் அவருக்கும் சில உடல்நிலைகள் எல்லாம் பாதிப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. உங்கள் பாக்கியஸ்தானத்தில் உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் அமர்ந்திருப்பது, அதோடு புதனும் அமர்ந்திருப்பது, புதனும் செவ்வாயும் இரண்டும் இரு பகை கிரகங்கள் ஆவார்கள். அந்த புதன் குரு பரிவர்த்தனையானது நல்ல விஷயம். மாந்தி அங்கு அமர்ந்திருப்பது என்பது சற்று பின்னடைவு. அப்போ பித்திரு தோஷத்தினால் இருக்கக்கூடிய எதிர்பாராத இடையூறுகள் வந்து கண்டிப்பாக உங்களை பாதிப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கின்றன. அப்போ பித்திரு காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்வது, உத்தராயண புண்ணிய கால தர்ப்பணம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது 15ஆம் தேதி செய்யணும். 15/1/2026 கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யணும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வந்து. அப்போ பித்திருக்கள் 9ஆம் இடத்துல வந்து மாந்தி இருப்பதால் பூர்வீகத்தில் முன்னோர்கள் செய்த சில குளறுபடிகள், சில விஷயங்கள் பித்திரு தோஷங்களாகி மாறி உங்களுடைய பாதிப்புகள் ஏற்படுத்தும். உங்களுடைய வருமான குறைபாடுகள் ஏற்படுத்துவது, தொழிலில் முன்னேற்றம் இல்லாமை, திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, அப்புறம் வந்து ஆரோக்கிய குறைவு, இவை அனைத்திற்குமே அதுதான் காரணமாக இருப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. ஆகையால் மேசராசிக்காரர்கள் கண்டிப்பாக முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். ஏன்னா 5லையும் ஒரு பாப கிரகம், 9ல் 2 பாப கிரகம், 2 பாபகிரகத்தோடு சேரும்போது புதனும் அங்கு பாவியாகி விடுகிறார். ஆகையால் சிந்திக்கும் ஆற்றல் உங்களுக்கு மிகவும் குறைந்துவிடும். இதெல்லாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு நீங்கள் சென்றீர்களானால் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய விபரீத எதிர்பாராத ஒரு சில விபத்துக்கள் விஷயங்களிலிருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். ஆக மேசராசிக்காரர்கள் வந்து செவ்வாய் பகவான் அதற்கு அதிபதியாக இருப்பதால் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் ஆலயங்களுக்கு சென்று, அதுவும் வைகாசி விசாகம் சிறப்பான நட்சத்திரம் முருகனுக்கு, செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுவது மிகவும் அற்புத நற்பலன்களை கிடைக்கும். முடிந்தால் பழனிக்கு வந்து ஒரு முறை கிரிவலம் வந்து எம்பெருமான் முருகனை நீங்கள் சரணடைந்தீர்களே ஆனால் ஏற்படக்கூடிய எதிர்மறை விலைகளிலிருந்து நிச்சயமாக நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரிஷபராசி நேயர்களே, இந்த மகர சங்கராந்தி காலத்தில் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருப்பது காரகோ பாவனாத்தி என்ற தத்துவத்தின் அடிப்படையில் செல்கிறது. சுகஸ்தானத்தில் கேது அமர்வு. ஆக தாய் தந்தை விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாய் தந்தையின் உடல்நிலையை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவருக்கு தேவையான மருத்துவ ரீதியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனித்தால் நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடியவர். அவர் இந்த மகர சங்கராந்தி பிறக்கக்கூடிய தை மாத பிறப்பு பிறக்கக்கூடிய அந்த நாளில் சனி பகவான் உங்களுக்கு பெர்த் யோகியாக வருவது ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்கள் ராசியை வேறு சனி பகவானுடன் பார்வை விழுகிறது. அவர் யோகியாகி உங்கள் ராசியை பார்ப்பது உங்கள் ராசிக்கு தர்மகர்மாதிபதி யோகாதியாக இருப்பதாலும் உங்களுக்கு அதீத நற்பலங்கள் நிறைய நடக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சொல்லுக்கேற்ப சூரிய வழிபாடு அற்புத நற்பலங்களை உங்களுக்கு தரும். கீர்த்தி, புகழ், வெற்றி இவை அனைத்தும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்கு இந்த தை மாத பிறப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வழிகாட்டும். மேலும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் தந்தை வழியில் உறவுகளில் நிச்சயமாக உங்களுக்கு திருமண சம்பந்தம் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. அதே சமயத்தில் சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் சற்று தாயின் உடல்நிலையில் அக்கறை கண்டு செலுத்த வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக செலுத்தணும். 10ஆம் இடத்துல ராகு இருப்பது, அந்த ராகுவை குரு பார்ப்பது வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நீண்ட காலமாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இந்த தை மாத பிறப்பு அன்று சூரிய வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் அந்த முயற்சியில் இறங்கினீங்கன்னா அது உங்களுக்கு அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக கொண்டு கொடுக்கும். ஆக தர்மகர்மாதிபதியாக சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது, உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பது, உங்கள் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது, இவை மூன்றுமே சனி பார்வை கெடுக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் ரிஷபராசிக்கு சனி பகவான் அதீத நட்பு கிரகமாக வருவதால் அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்யும். இரண்டில் குரு இருக்கிறானே, சொல்லப்போனால் தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன இழப்புகள் ஏற்படும். என்ன தனம் இழப்புங்கிறது ஏற்படும்? கையில் காசு வந்தால் தானே இழப்பு ஏற்படுறதுக்கு. அப்போ காசுன்னு ஒன்று வருது இல்லையா? அப்போ எதுக்கு தேவை எது தேவையில்லைங்கிறத நீங்கள் தானே சிந்தித்து செயலாற்றணும். மேலும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் மனம் போன போக்கில் உங்களுக்கு வாழத் தோன்றும். அவ்வாறு சென்றுவிடக்கூடாது. காரணம் என்ன? சந்திரன் அங்கு நீசமடைந்திருக்கிறார். அப்போ மனம் போன போக்கில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அது உங்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. ஆக இந்த தன்மை கொண்டு உங்களுடைய இந்த தை மாத பிறப்பு என்பது வருவது என்பது ஓரளவு துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அது கொடுக்கத்தான் செய்யும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இந்த சனி பகவான் பார்ப்பதால் குழந்தைகள் சற்று பிடிவாதம் பிடிப்பதாக இருப்பார்கள். சொல் பேச்சு கேளாமை இருக்கத்தான் செய்யும். விளையாட்டுத்தனம் அவரிடம் அதிகமாக இருக்கும். துடுக்குத்தனமும் அவரிடம் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் சைக்காலஜிக்கலாக அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அவங்க மேலே கோபப்பட்டோ அதட்டோ சத்தம் போட்டோ நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்காது. இங்கு சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து உங்கள் லக்னத்தை பார்ப்பது ஆரோக்கியம் மேன்மை அடையும். ஆதித்ய ஹிருதயம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். நீங்கள் படித்தீங்கன்னா இன்னும் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். உங்கள் ராசியாதிபதியே பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது என்பது ஒரு அரித நற்பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை நிச்சயமாக அது ஏற்படுத்தும். திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு துளாராசி, மன்னிக்கணும், ரிஷபராசிக்காரர்கள் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த தை மாத பிறப்பின் மூலம் திருமணம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். முயற்சிகள் வெற்றிகரமாக, அதுவும் தந்தை வழி உறவுகள் மூலம் திருமணம் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் <clears throat> நிறையவே இருக்கின்றன. மறைந்த புதன் நிறைந்த புத்தியை தருவான் என்று சொல்றார். அந்த வகையில் 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக புதன் அஷ்டமஸ்தானத்தில் மறந்திருப்பது நன்மையே. அப்போ உங்களோட சிந்திக்கும் ஆற்றல் அதிகமாகும். உங்களுக்கு செயலாட்டம் கொஞ்சம் அதிகமாக, சிந்திக்கக்கூடிய தன்மைகள்லாம் மேலோங்கும். சுயமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். ஆக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தை மாத பிறப்பு என்பது கண்டிப்பாக ஒரு அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் உங்களை பொறுத்தவரைக்கும் வழிபட வேண்டிய சூழ்நிலையை வந்து எடுத்துக்கினா வழிபாடு என்று எடுத்துக்கொண்டீர்களே, ஆனால் சுக்கிரன் சொல்லப்போனால் ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதி இந்த தை மாத பிறப்பிற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே ஸ்ரீரங்கத்தில் சென்று தாயாருக்கு வெண்ணிற பூக்களை சாற்றி அர்ச்சனை செய்து கொள்வது சாலச் சிறந்தது. இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் குரு பகவான் வழிபாடும் உங்கள் இரு ராஜ கிரகங்களின் வழிபாட்டின் மூலம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் இருக்கும். மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.